எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மீனவரை தாக்கிய அமைச்சரின் சாரதி கண்டனம் வெளியிட்ட ரவிகரன் எம்பி. நாட்டில் நூற்றி இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. தன் மீது கீறல் விழுந்தாலும் அரசே பொறுப்பு, ஞானசார தேரர் தெரிவிப்பு. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இருநூற்றொரு ஆபத்தான இலங்கையர்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை. நித்திய இளைப்பாறிய புனித பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் நல்லடக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கடற்றொழில் அமைச்சர் கடந்த இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமது கட்சி சார்ந்த சில உள்ளூர் அதிகார சபை வேட்பாளர்கள் உள்ளடங்கலாக தமது சகாக்களுடன் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது கேப்பாப்பிலவு மீனவர் சங்க தலைவர் செபஸ்டியாம்பிள்ளை சுகிர்தன் கடற்றொழில் அமைச்சரின் சாரதியால் தாக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இவ்வாறு தாக்கப்பட்ட கேப்பாப்பிலவு மீனவர் சங்க தலைவரை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் இன்று நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தார். இதன்போது கடற்றொழில் அமைச்சரும் அவருடைய சகாக்களும் மக்களோடு எவ்வாறு அணுகுவது என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் இவ்வாறான அடாவடி செயற்பாடுகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாதெனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் எச்சரித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கேப்பாப்பிலவு பகுதிக்கு கடந்த இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று முன்தினம் கடற்தொழில் அமைச்சர் வருகை தந்த போது கேப்பாப்பிலவு மீனவ சங்க தலைவர் செபஸ்தியாம்பிள்ளை சுகிர்தன் அப்பகுதி மீனவர்கள் அதிகளவில் பயன்படுத்தும் வீதி சீரின்றி காணப்படுவது தொடர்பிலும் அவ்வீதியை சீரமைத்து தருமாறும் கடற்றொழில் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதன்போது கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் ஆட்சியாளர்களும் குறித்த வீதியை சீரமைத்து தருவதாக தெரிவித்திருந்தும் இதுவரை குறித்த வீதி சீரமைக்கப்படாமல் உள்ளமை தொடர்பிலும் மீனவர் சங்க தலைவர் செபஸ்டியாம்பிள்ளை சுகிர்தன் கடற்றொழில் அமைச்சருக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது அமைச்சருடன் வருகை தந்தவர் மீனவ சங்க தலைவரை தாக்கியுள்ளார். குறித்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். கடத்தொழில் அமைச்சரும் அவருடன் வருகை தந்த அவரின் சகாக்களும் முதலில் மக்களுடன் எவ்வாறு அணுகுவதென அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு வருகை தந்து இவ்வாறு அட்டகாசம் செய்த கடற்றொழில் அமைச்சருக்கும் அமைச்சரின் சகாக்களுக்கும் கேப்பாப்பிலவு பிளவு குடியிருப்பு மக்களின் வாழ்க்கை வரலாறு தெரியாதென நினைக்கிறேன். இங்குள்ள மக்கள் எவ்வாறு உறுதியாகவும் திடமாகவும் தமிழ் தேசியம் சார்ந்து நிற்பவர்கள் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அமைச்சரும் அவருடைய சகாக்களும் தாக்கிவிட்டு செல்கின்ற அளவுக்கு கேப்பாப்பிலவு மக்கள் கோழைகள் அல்ல. நாட்டின் கடற்றொழில் அமைச்சர் என்பதற்காக மரியாதை நிமித்தம் இப்பகுதியிலிருந்து அவர்களை திரும்பிச் செல்ல அனுமதித்தனர். இவ்வாறான அடாவடித்தனங்களுடன் இங்கு வந்து செயற்பட முடியாது என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மக்களுடன் மக்கள் பிரதிநிதிகளாக உரிய முறையில் மக்களின் குறைகளை கேட்டறிந்து அணுக வேண்டும். இவ்வாறு அடாவடித்தனமாக செயற்படக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தொடர்பில் கடற்தொழில் அமைச்சரிடம் பேசுவதுடன் அதற்கு மேலாக ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் தெரியப்படுத்துவதற்குரிய நடவடிக்கையும் மேற்கொள்வேன். முல்லைத்தீவுக்கு வருகை தந்து இவ்வாறு அடாவடித்தனமாக செயற்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார்.
நாட்டில் நூற்று இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசு மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி தொடர்பான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையின் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் துசார ரணதேவ தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் அவை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என அரசு மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட டான் பிரசாத்தின் உடல் நேற்று முதல் பொது அஞ்சலிக்காக ஜெயரத்ன இறுதிச் சடங்கு அரங்கில் வைக்கப்பட்டிருந்தது. டான் பிரசாத்தின் பூத உடலுக்கு அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் இறுதி அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக கலகுடாத்தின் ஞானசார தேரர் மற்றும் பாத்திரமுள்ள சீலரதன, ரேணுகா பெரேரா, அசில சம்பத் மற்றும் பலர் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தந்திருந்தனர். இதேவேளை தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தனக்கு ஏதாவது நடந்தால் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் கலபுடாத்தி ஞானசார தேரர் குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டாளர் ஒருவர் டான் பிரசாத்தின் மரணத்தை அடுத்து பதிவிட்டுள்ள பேஸ்புக் பதிவில் தனது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் சில பதிவுகளை இட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபது வருடங்களாக உலக பயங்கரவாதம் தொடர்பில் ஆராய்ந்து பல்வேறு விடயங்களை வெளிக்கொண்டு வந்த தமக்கு இவ்வாறான நிலை தோன்றியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாட்டை சுற்றி இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் சூழ்ந்துள்ளனர். அவர்களோடு பாதாள கோஷ்டிகளுக்கும் சம்பந்தம் உள்ளது. அந்த தொடர்புகளை நாம் வெளிப்படுத்துவோம். சில நேரம் பாதாள கோஷ்டிகளுக்கு ஹொந்தராத்து வழங்கி எம்மையை கொலை செய்ய முடியும் என அவர் கூறியுள்ளார். என் மீது கீறல் விழுந்தாலும் அதனை அரசு பொறுப்பேற்க வேண்டும் என கூறிய அவர், நாம் நாட்டுக்காக பணியாற்றியவர்கள் அன்றி அரசியல் செய்தவர்கள் அல்ல என கூறினார். பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் இலங்கையை சேர்ந்த இருநூற்றொரு பாதாள உலக கும்பல் தலைவர்கள் செயற்படுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலை, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு பொறுப்பான இருநூற்றொரு பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு நபர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் சர்வதேச போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குற்றவாளிகள் இருக்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை தொடர்ந்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுத்து வரப்படுகின்றது. அதற்கமைய பத்தொன்பது பேர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள குற்ற கும்பல்களில் சுமார் அறுபத்தி ஐந்து தலைவர்கள் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறையை கோரினால் அவருக்கு குறைந்தபட்சம் இரண்டு மணி நேர பணி ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடுமுறை தற்காலிக தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொருந்தும். அத்துடன் இது தொழிலாளர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு மேலதிகமானது எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தொழிலாளர்கள் பணியிடம் மற்றும் வாக்குச்சாவடிக்கு இடையிலான தூரத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான விடுமுறை காலம் தீர்மானிக்கப்படும். இதன்படி நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருப்பின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும், நூறு முதல் நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் ஒன்றரை நாள் விடுமுறையும் நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் இருப்பின் இரண்டு நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
உலகின் ஒன்று தசம் நான்கு பில்லியன் கத்தோலிக்க மக்களின் வாழும் தலைவரான நித்திய இளைப்பாறிய புனித பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நூற்றாண்டு பழமையான மரபை மாற்றியமைக்கும் வகையில் புனித பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி வேண்டுகோளாக ரோமிலுள்ள புனித மரியாள் மெஜியோரோ பெசிலிக்காவில் அவரது திருவுடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதாகும். ரோமின் பிரதான ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள தொழிலாளர் வர்க்க பகுதியில் அமைந்துள்ள புனித மரியாள் மெஜியோரோ பெசிலிக்காவை அவர் தனது இறுதி ஓய்வு இடமாக தேர்ந்தெடுத்தது சமூகத்தால் முக்கியமானதாக கருதப்படாத மக்கள் மீதான அவரது இரக்கத்தையும் பிரதிபலிக்கின்றது. தனது எண்பத்தி எட்டாவது வயதில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நித்திய இளைப்பாறிய பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அன்று முதல் இன்று வரை லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி செலுத்திய நிலையில் இன்று இறுதி ஆராதனைகள் வத்திக்கானில் இடம்பெற்றது. உலகளாவிய கத்தோலிக்க மதத்தின் பிரதான தேவாலயமான வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர்ஸ் பெசிலிக்காவின் திறந்தவெளி முற்றத்தில் இந்த இறுதி ஆராதனை நிகழ்வு இடம்பெற்றது. இறுதி ஆராதனை நிகழ்வை வத்திக்கானின் சிரேஷ்ட பதவிகளில் ஒன்றான ஹேமர் லக்னோ பதவியை வகிக்கும் கர்தினால் கெவின் பாஃப்ரெல் தலைமை தாங்கி நடத்தினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், பிரித்தானிய இளவரசர் வில்லியம்ஸ் உட்பட பல உலக தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை இந்த நிகழ்வில் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் விஜித ஹேரத் கலந்து கொண்டதுடன் கத்தோலிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்தனவும் ஹெக்டர் அபுகாமியும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மீனவரை தாக்கிய அமைச்சரின் சாரதி கண்டனம் வெளியிட்ட ரவிகரன் எம்பி. நாட்டில் நூற்றி இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. தன் மீது கீறல் விழுந்தாலும் அரசே பொறுப்பு, ஞானசார தேரர் தெரிவிப்பு. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இருநூற்றொரு ஆபத்தான இலங்கையர்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை. நித்திய இளைப்பாறிய புனித பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் நல்லடக்கம்.